வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இன்னைக்கு ஒரு அற்புதமான கேள்வி ஒன்று எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த கேள்வி உங்களுக்கு உங்ககிட்ட நான் கேட்கறத விட, நான் சந்தோஷப்படுறதை விட, நீங்க சொல்ற பதிலுக்கு நம்ம வியூவர் லக்ஷ்மி தான் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஆ
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்க வீடியோவை பார்த்துட்டு தான் அவங்களோட தினப்படி காலை வேலையே துவங்குது அப்படின்னு அவங்க அடிக்கடி மெசேஜ் போடுவாங்க.
ம்
அதே மாதிரி உங்க வீடியோ ஒரு நாள் வரலனாலும் இன்னைக்கு சாரோட வீடியோ போடலையா அப்படின்னு கமெண்ட்ல போட்டுறாங்க சார். ஸோ அவங்களுக்காகவே இந்த கேள்வி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ம் ம்
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி செடி இருக்கு இல்லையா, துளசி செடி பத்தி நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. துளசி செடியோட மகத்துவம் என்ன, மகிமை என்ன சார்?
அதாவது ஃபஸ்ட்டு லக்ஷ்மிக்கு வந்து நன்றி. ஏன்னா இந்த மாதிரி விடாது நிறையா பேர் பார்த்து நிறையா பேருக்கு எடுத்து சொல்லி உங்களுடைய கேள்விகளுக்கும் நம்ம பதில் அளிக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு துளசி, இந்த துளசிக்கு இருக்கக்கூடிய மகத்துவம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மற்ற ஒரு விஷயங்கள்லாம் நம்ம வந்து சாதாரணமாக எடுத்துட்டா கூட பக்திங்கிற சாஸ்திரம் வரும்போது நம்ம ரொம்ப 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 அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஏன்னா நம்மளுடைய குழந்தையிலிருந்து நம்ம அம்மா அப்பா சொல்லி நம்ம பெரியவங்க சொல்லி ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து நம்ம வந்து இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கோம். இதில் சின்னதுலேருந்து நம்ம கிராமங்களில் இருக்கிற இடமாகட்டும், இல்லை இன்றைக்கி டவுன்லேயே இருக்கிறதாகட்டும், துளசி செடிக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். சித்த மருத்துவத்துலேயும் ஆயுர்வேதத்துலேயும் துளசிக்கு வந்து ரொம்ப மகத்துவம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த துளசி ஒவ்வொரு வீடுகள்லேயும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பவித்திரமானது அப்படின்னு சொல்லலாம். பவித்திரம்னா உண்மையானது, பியூரிட்டி. நீங்கள் கோல்டில் பியூரிட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து துளசிக்கு கொடுக்கப்படுகிறது. தீர்த்தத்தில் துளசி போடுவார். பெருமாள் சொல்கிறார், துளசியில் அர்ச்சனை பண்ணால் தான் எனக்கு விசேஷங்கிறார். துளசிக்கு பாமாலை இருக்குது, துளசிக்கு பார்த்துட்டோம்னா மந்திரங்கள் இருக்குது. துளசியில் கல்யாணம், துளசி கல்யாணம்னே சொல்லுவாங்க. இந்த துளசிக்கு மாடம் கட்டுவோம் நம்ம எப்போவுமே. மற்ற செடிகள் கூட இல்லாமல் துளசிக்கு மாடம் கட்டி நித்திய துளசியாக வழிபடுறோம். இறைவனை நோக்கி தபஸ் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜீவராசிக்கும் இறைவன் ஒரு அனுகிரகத்தை கொடுக்குறார். ஆஞ்சநேயர் பார்த்துட்டோம்னா ராமபிரானை நோக்கி தபஸ் இருக்கிறார். அது வந்து வானரம். அந்த வானரத்துக்கு அனுகிரகம் பண்ணுறார். நம்மளுடைய சித்த புருஷர்கள், ஞானி புருஷர்கள் பார்த்துட்டோம்னா தபஸ் இருக்கிறா, அவருக்கு அனுகிரகம் பண்ணுறார். அறுபத்தி மூணு நாயன்மார்கள் அவருக்கு அனுகிரகம் இறைவன் பண்ணியிருக்கார். அப்படி நம்ம சொல்லிட்டு இருக்கோம் நமக்கு மட்டும்தான் அனுகிரகம் கிடையாது, உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்கும். நம்ம செடிகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அந்த செடிகளுக்கும் அனுகிரகம் கொடுத்துருக்காரு. அதான் பில்வம் சிவப்பிரியகன்னு சொல்லுவோம், துளசி விஷ்ணு பிரியா. அப்போ அந்த துளசி எடுத்து பெருமாளுக்கு பூஜை பண்ணால் துளசிக்கு எந்த இடத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு? நீ இல்லாத பூஜைக்கு மகத்துவம் இல்லைங்கிறார். அப்போ அந்த இடத்துல துளசி தபஸ் இருக்கிறா சுவாமி மேலே, துளசிக்கு மகத்துவம் கொடுக்குறாரு. எப்படி கண்ணப்பனா இருக்கு, வா கண்ணப்பான்னு சொல்லிட்டு பரமேஸ்வரர் மடியில் இடம் கொடுக்குறாரோ அதே போன்று துளசிக்கு நைவேத்திய பொருள்களில் துளசியை போட்டு தான் நைவேத்தியம் பண்ணுவாள். தீர்த்தத்தில் துளசியை தீர்த்தமாக போடுவாள். இப்படி இந்த துளசிக்கு அவ்வளவு மகத்துவங்கள் உண்டு. அது மாலையாக கட்டி சாத்தும் போது, அர்ச்சனையாக பண்ணும் பொழுது அந்த ஹோமம் முக்கியத்துவம் பெறுறது, பவித்திரமாகிறது, அது இறைவனுக்கு பூர்ண அனுகிரகம் அது கொடுக்கப்படுகிறது. அதுதான் உண்மை. அதில்
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். இப்போ திருமாலின் திருமார்பகத்துல இருக்கக்கூடிய இந்த துளசி செடிக்கு தீபம் ஏற்றணும் அப்படின்னா என்ன மாதிரி வழிமுறைகளை பின்பற்றலாம்?
இப்போ துளசி மாடத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். துளசியில் மூன்று தெய்வம் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். வேறுகளில் பிரம்மா, அந்த வேரும் மண்ணும் சேரக்கூடிய இடம், அதாவது வேர்லேருந்து மேலே செடி மேலே இருக்கிறதுல சேரக்கூடிய இடத்துல மகாவிஷ்ணு, மேலே ருத்ரர் சிவபெருமான். இந்த துளசிக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டோம்னா நித்திய பிரகாரம் விளக்கேற்றணும். எப்படி விளக்கேற்றணும்? நெய் தீபம் ஏற்றணும். அப்போ இந்த துளசியிலேருந்து பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த மேல் அந்த வேர் வந்து பிரம்மா வேர்லேருந்து அந்த மண்ணும் அந்த வேர்லேருந்து வெளிப்பாடு இருக்கக்கூடிய இடம் மகாவிஷ்ணு ஸ்திதிகாரகர், மேலே வந்து ருத்ரர். இந்த மூன்றும் சேர்ந்த சக்தி இங்கே துளசி அம்பாளை நம்ம பார்க்க முடியுது. இந்த துளசி அம்பாளை தெய்வமாக நம்ம பார்க்குறோம். செடிகளும் மரங்களுக்கும் சாயந்தர நேரம் தீபம் ஏற்றப்படாதுன்னு சொல்லுவாள். ஆனால் துளசி அம்பாளுக்கு சந்தி வேலையில் தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். துளசி அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டா தீர்க்க சௌமாங்கல்யம் வரும். துளசி செடிக்கு திருமாங்கல்யம் கட்டுற வழக்கங்கள் உண்டு. துளசி செடிக்கு வஸ்திரம்னு சொல்லுவாள். அந்த பஞ்சில் சிகப்பை தடவி அதை வஸ்திரமாக பாவிப்பாள். இன்னும் சொல்லப்போனால் ராகவேந்திரருடைய திருசந்நிதியில் நிறையா உடுப்பியில் கோயில்களில் பார்த்துட்டோம்னா துளசி மாடத்தை பிரதானமாக வைத்திருப்பார்கள். அந்த மாதிரி இந்த துளசி மாடத்திற்கு அவ்வளோ சிறப்புகள் அப்படிங்கிறது உண்டு.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். இப்ப வந்து துளசிக்கு தீபம் ஏற்றது எப்ப ஏத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நீங்க சொன்ன மாதிரி பிரம்மா, விஷ்ணு, சிவன் இருக்கக்கூடிய அந்த துளசியுடைய மண்ணுக்கு என்ன சார் முக்கியத்துவம்? அந்த மண்ணை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தினா சிறப்பு?
அதாவது மனிதனுடைய வாழ்க்கையில் இன்றைக்கி எத்தனையோ விதமான நோய்கள் பரவுறதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நோய்கள்லேருந்து நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு சக்தி எதற்கு இருக்குது அப்படின்னு கேட்டுட்டேன்னா, இந்த மண்ணும் மண்ணில் இருக்கக்கூடிய செடிகளுக்கும் இருக்குது. ஆயுர்வேத மருத்துவ மு முறைகளில், சித்த மருத்துவ முறைகளில் மண் குளியல் அப்படிங்கிற ஒரு விஷயங்களே சொல்லப்பட்டிருக்கு. அது பிரசித்தி பெற்ற சில இடங்கள்லேருந்து அந்த மண் எடுத்துன்னு வந்தும் பண்ணுற உண்டு. அதே மாதிரி செடிகளுடைய வேர்கள் தொட்ட மண்கள்லையும் பண்ணுற வழக்கங்கள் இருக்குது. எனக்கு அதை பற்றி முழுசாக தெரியாது, பெரியவர்கள் சொல்லி அதை கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ அந்த மாதிரி துளசியில் இருக்கக்கூடிய அந்த மண், நான் ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கேன், நிறைய ஆன்மீக தகவல்லே அது சொல்லியிருக்கேன். அந்த துளசி வேரும் செடியும் அந்த மரமும் முளைக்கக்கூடிய அந்த இதை மண் எடுத்து நெத்தியில் இட்டுண்டு போனால் சர்வகாரிய சித்திகின்னு வா மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். நினைச்ச காரியத்தை சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி இந்த வழிபாட்டுக்கு உண்டு. அது மிக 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 பலத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான சக்தி.
சார், மகாலட்சுமி அம்சம் பொருந்திய இந்த துளசி செடிக்கும் வாஸ்துவுக்கும் என்ன சார் தொடர்பு?
வீட்டில் வந்து நம்ம மணி பிளான்ட்டை வாஸ்து பிளான்ட்டுன்னு சொல்கிறோம். வீட்டில் வைக்கக்கூடிய செடிகள்லாம் நம்ம பார்த்துட்டோம்னா இது வாஸ்து ரீதியாக வைக்கப்படாதுன்னு சொல்கிறோம். அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய துளசியும் அந்த வீட்டில் இருக்கும்போது வாஸ்து தோஷங்கள் நிவர்த்தி ஆகிடுது. அந்த வாஸ்துவுக்குண்டான பாதகங்கள் போய்டுது. நீங்கள் வாஸ்து புருஷர் வந்து பரமேஸ்வர்கிட்ட வரம் கேட்குறார், இந்த மாதிரி எனக்கு வந்து பட்னி எடுக்குமே பசி எடுக்குமே, நான் என்ன பண்ணுறது, பூமியில் போடக்கூடிய பூமி பூஜை பண்ணக்கூடிய எல்லா நைவேத்தியமும் உனக்காக சேருங்கிறார். துளசி எங்கே இருக்கான்னு பார்த்துட்டோம்னா பூமி மேலே உட்காந்துன்னு இருக்கா. அதில் இருக்கக்கூடிய வெத்தலை பாக்க நீங்கள் அப்படியே வச்சுடுவீள். சில பேர் எடுக்க மாட்டா, அப்படியே வச்சுடுவீள். அது வாஸ்து புருஷருக்கு போயிடுறது. துளசிக்கும் நைவேத்தியமாயிடுறது, வாஸ்து புருஷருக்கும் போயிடுறது. அதனால் வாஸ்து சாந்தி அந்த இடத்துல ஏற்பட்டுறது. அதனால் சந்தோஷமும் அந்த இடத்துல இருக்குது.
இப்போ நம்ம நிறைய செடிகளை வந்து மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கறது சிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நிறைய திருமணங்கள்லாம் கூட செடிகள் வந்து ரிட்டர்ன் கிஃப்டாக கொடுக்குறாங்க இல்லையா? அந்த மாதிரி துளசி செடியை வந்து பர்டிகுலராக தானம் கொடுக்கலான்னா யாருக்கு கொடுக்கலாம்?
துளசி ஜானம் தானம்னே இருக்குது. அதாவது நீங்கள் வந்து யார் ஒரு இப்போ உங்கள் ஒரு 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 பொருளை வந்து நீங்கள் கொடுக்குறீங்க, எப்படி கொடுப்பேன்? அதை நன்னா வச்சுக்கிற வாழ்க்கை அதை கொடுப்பேன் நீங்கள். அப்போ அதை ஸ்ரத்தையாக வச்சுட்டு அதை பூஜை பண்ணுற வாழ்க்கை அதை கொடுக்கறது நல்லது. அதுலேயும் இல்லாமல் அந்த பிரதிஷ்டான்னு சொல்லுவா. அந்த துளசியை நீங்கள் பிரதிஷ்டை பண்ணுறது நல்ல தினமாக இருக்கணும், வாங்குறது நல்லதாக இருக்கணும், நல்ல பேர்கிட்ட வாங்கணும், அதை அழகாக பூஜிக்கணும். இன்னும் அபிஷேகங்கள் கூட நான் சின்ன வயசில் பார்த்துருக்கேன். பால் அபிஷேகம் கூட துளசிக்கு பண்ணுறதை நான் பார்த்துருக்கேன். அபிஷேகங்கள் கூட துளசிக்கு பண்ணுறதை நான் வந்து பார்த்துருக்கேன். அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது துளசி. அதனால் துளசிக்கு வந்து மகத்துவம் இருக்குது. இன்னொரு கதை கூட உங்களுக்கு சொல்லுவேன். துளசி வந்து அடிக்கடி வாடிரும் அப்படின்னு சொல்லும்பொழுது அதை பற்றி ஒரு கதை கூட இருக்குது. அதாவது பல்குனி நதியில் வந்து பார்த்தீங்கன்னா சீதா பிராட்டி ராமபிரான் அவர் வந்து தசரத சக்கரவர்த்திக்கு வந்து இது பிண்ட பிரதானம் கொடுக்கறதுக்காக அங்கே போயிருக்கா. அப்போது அங்கே போகும்பொழுது என்ன ஆகுது, ராமபிரான் வந்து பல்குனி நதியில் தீர்த்தெடுத்துன்னு வரேன்னு போயிருக்கார். அதுக்குள்ளே மகாராஜா வந்து எனக்கு பசிக்கிறது பசிக்கிறதுன்னு சொல்லியிருக்கா. இல்லை நான் பண்ணப்படாது, அவர் தானே உங்களுக்கு இது பண்ணணும், இல்லை எனக்கு பசிக்குதுன்னு சொன்ன உடனே உடனே சீதா பிராட்டி என்ன பண்ணுறா, அக்ஷயவடம்னு சொல்லக்கூடிய அந்த மரத்தை, பிரம்மனால் உருவாக்கப்பட்ட அந்த மரத்தை வந்து சாட்சியாக, ஒரு பிராமணரை சாட்சியாக, துளசியை சாட்சியாக, பல்குனி நதியை சாட்சியாக, அதே மாதிரி பசுமாடை சாட்சியாக வச்சு அங்கே வந்து கொடுக்குறா. உடனே ராமபிரான் வரார், அங்கே இருக்கக்கூடிய பிண்டத்தை காணோம், எங்கன்னு கேட்குறார். இந்த மாதிரி நான் வந்து பண்ணிவிட்டேன், எப்படி நீ பண்ணலாம், நான் இன்னும் மந்திர கிரியைகள்லாம் எதுவுமே பண்ணலையே, இல்லை பசிக்குதுன்னு சொல்லிட்டார் அதனால் பண்ணிவிட்டேன், இதுக்கு சாட்சி அப்படியான்னு கேட்குறாரு. அப்படியான்னு கேட்காதீங்க, இதுக்கு சாட்சியாக பல்குனி நதி இருக்குது பாருங்கன்னொன்னே பல்குனி நதி வந்து பதிலே சொல்லலை. உடனே பசுமாடு என்ன பண்ணிடுத்து, பசுமாடு வந்து திரும்பி நின்றுடுத்து. அதை அப்படியே பார்க்குறா சீதா பிராட்டி. அடுத்தது பார்த்துட்டோம்னா துளசி, துளசி வடம் அப்படியே கீழே நைட்டு தூ தூங்குற மாதிரி அப்படியே சாஞ்சு விடுத்தான். அடுத்தது பார்த்துட்டோம்னா அக்ஷய வடம். அந்த அக்ஷய வடம் சொல்லித்தான், ஆமாம் நான் தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லித்தான். சீதா பிராட்டிக்கு கண்ணில் அப்படியே தண்ணி. அம்பாள் வந்து பார்க்குறா, இத்தனை பேர் உண்மையை சொல்லாமல் அக்ஷய வடம் மட்டும் உண்மையை சொல்லியிருக்க, அதனால் நீ வந்து இந்த இதில் மட்டும் இல்லாத, இந்த யுகத்தில் மட்டும் இல்லாத எல்லா யுகத்துலேயும் நீ வந்து அருள் பாலிப்பாயாகன்னு சொல்லுவாங்க. அந்த அக்ஷயவடம் என்னன்னு பார்த்தோம்னா, ஆலையில் கிருஷ்ணர் வந்து தன் காலை பிடிச்சி, சின்ன குழந்தை கிருஷ்ணர் காலை பிடிச்சின்னு இருக்கக்கூடிய பின்னாடி ஒரு இலை இருக்கும் இல்லையா, அதுதான் அந்த அக்ஷயவடம். இது இன்னும் கயாவில் இருக்கிறத நம்ம வந்து பார்த்துருக்கோம். அடுத்த பாயிண்ட் நான் சொல்கிறேன் பாருங்க. இந்த பல்குனி நதி வந்து பொய் சாட்சி சொல்லிச்சு. பொய் சாட்சி சொன்ன உடனே உடனே அம்பாள் என்ன பண்ணுறா, நீ பொய் சாட்சியை சொல்கிற, இனிமேல் நதினாலே மேலே ஓடும், இனிமேல் நீ கீழே தான் ஓடு வேண்டாம், அதனால தான் பல்குனி நதி மேலே போகாது, கீழே ஓடின்னு இருக்கும். அடுத்தது பார்த்துட்டேன்னா அங்கே இருக்கிற பிராமணர் அவரும் சொல்லவே கிடையாது, அதனால் அவருக்கும் ஒரு சாபத்தை கொடுக்குறார். அடுத்தது பார்த்துட்டேன்னா அந்த பசுமாடு, பசுமாடு வந்து திரும்பி நிலையில இனிமேல் உனக்கு முன்னாடி பூஜை கிடையாது, பின்னாடி தான் பூஜைன்ட்டா. அதனால தான் பசுமாட்டுக்கு பின்னாடி பூஜை பண்ணிகிட்டு இருக்கோம். துளசி செடி இப்படியே சோர்ந்து காமிச்சங்காட்டி இனிமேல் நீ அடிக்கடி பட்டு போயிடுவேன்ட்டா. துளசி செடி வாடி வாடி போயிடுறது. அதனால தான் இந்த மாதிரி நிறையா சுவாரஸ்யமான கதைகளும் அந்த காலத்தில் நமக்கு நடந்திருக்கு. இதில் ஒரு பாயிண்ட் என்னென்னா, ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு முடிவுக்கு அந்த முடிவு முடித்து இன்னொரு இன்னொரு இது ஆரம்பிக்கிறது கூட துளசி வந்து உதவியாக இருக்கா.
உங்களுக்கு கஷ்டகாலம் ரொம்ப வருஷம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை முடித்து நல்ல காலம் தொடங்குறதுக்கு துளசி இருப்பாள். எப்படின்னு ரெண்டு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் விரதம் இருக்கிற உடனே சொல்லுவாங்க, துளசி தண்ணி குடித்து நீ விரதம் விரதத்தை வந்து முடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாள். இந்த விரதத்தை முடிக்கிறதுக்கு கூட துளசி ஜலத்தை குடிப்பாள். ரொம்ப வயசானவாக இருக்கா, அவள் வந்து மோட்ச சித்தி அடைய போகிறான்னா துளசி தீர்த்தம் தான் விடுவா அவளுக்கு. அப்போது மோட்சத்தையே தர்றது துளசி அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை முடித்து நல்லதாக ஆரம்பிக்கிறதுக்கும் துளசி வந்து ரொம்பவுமே விசேஷமானதுன்னு நம்ம வந்து பார்க்கணும்.
சூப்பர் சார், ரொம்ப அருமையா இருந்தது துளசி செடியை பத்தி உங்களுடைய தகவல். இந்த கதையும் ரொம்ப சூப்பரா இருந்தது, சீதா தேவியுடைய கதை. லக்ஷ்மிக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நான் இந்த ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணேன். ஆக்சுவலாக லக்ஷ்மி மட்டும் இல்லை, நம்ம ஆன்மீக பரிகார நேயர்கள் அத்தனை பேருக்கும் உங்களுடைய எல்லா பதிவுகளும் ரொம்ப ரொம்ப பிடித்த பதிவுகளாக இருக்குது. ரொம்ப நிறைய நல்ல தகவல் கொடுக்குறீங்க, அதற்கு என்னுடைய நன்றிகள்.
அதாவது துளசியில் அர்ச்சனை பண்ணால் லக்ஷ்மிக்கு பிடிக்கும், உண்மைதான். நன்றி, நமஸ்காரங்க.